ஓம் சரவணபவ நற்பவி. ஹலோ மக்களே, இன்றைக்கி என்னுடைய பிரம்ம முகூர்த்த பூஜையில் 4வது நாளுங்க. காலையில் நான் எழுந்துக்கும் போது பார்த்திங்கன்னா 3:05க்கெலாம் எழுந்துட்டேங்க. அதுக்கப்புறமா நான் இன்றைக்கி திங்கக்கிழமைன்றதுனால சோமவார திங்கக்கிழமைங்க. அதனால் ஐயனுக்காக தலைக்கு குளிச்சிருப்பேங்க. வழிபாட்டு முறையில் பார்த்திங்கன்னா விரதம் இருக்கிறோன்னு சொல்லி சொன்னால் தலைக்கு குளிக்கிறது தாங்க ரொம்ப நல்லது. நான் இன்றைக்கி விரதம் இருக்கிறேன். திங்கக்கிழமையில் ஐயனுக்காக பூஜைகள் செய்கிறேன்றதுனால நான் விநாயகர் அந்த முதல்ல பிடிச்சி வச்ச விநாயகரை எடுத்துகிட்டு இப்போ புது விநாயகர் பிடிச்சி வச்சு வழிபாடுகளை மேற்கொண்டுட்டு தாங்க அடுத்தடுத்த வேலைகளை நான் ஆரம்பித்தேன். நேற்றே பூவெல்லாம் வச்சுட்டோம் மக்களே. ஒரு சில பூலாம் தெய்வத்திலேருந்து கீழே விழுந்திருக்கும், அதை மட்டும் எடுத்து நான் இன்றைக்கி வச்சேன். வச்சுட்டு விநாயகர் பிடிச்சி வச்சுட்டு மஞ்சள் விநாயகர் தாங்க பிடிச்சி வச்சுருப்பேன். அந்த மஞ்சள் விநாயகர் பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா தாங்க நான் வந்து தீபம் விளக்கு எல்லாமே ஏற்றினேன். தூப ஆராதனைகள்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா தாங்க இன்றைக்கி வழிபாட்டு முறையை மேற்கொண்டேன். இன்றைக்கி திங்கக்கிழமைன்றதுனால நான் வந்து சிவபுராணம் படிச்சிருப்பேன் மக்களே. அது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஒரு சில நாளில் நான் படிப்பேன்னு சொல்லிட்டு சொன்னேன்ல, அது இதுதாங்க. என்னென்னைக்கெல்லாம் சிவபெருமானுக்கு உகந்த நாளோ அன்னன்னைக்கெல்லாம் நான் வந்து கண்டிப்பாக சிவபுராணம் படிச்சிருவேங்க. பிரதோஷ காலத்தில் படிச்சிருவேன் கண்டிப்பாக. அப்புறம் திங்கக்கிழமையில் படிச்சிருவேன். ஒரு சிலர் கேட்குறீங்க, அக்கா பிரம்ம முகூர்த்த பூஜையில் குளிக்க தேவையில்லையா அக்கா, போய் சாமி கும்பிடலாமான்னு சொல்லிட்டு. அப்படி செய்யவே கூடாதுங்க. நம்ம எப்போ நம்ம பூஜை அறைக்கு போனாலும் கண்டிப்பாக காலையில் குளிச்சிடணுங்க. குளிச்சுட்டு தான் அந்த தெய்வங்களை வழிபடணும். ஈவினிங் டைமில் நம்ம போயிட்டு மூஞ்செல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறமா வந்து விளக்கேற்றலாங்க, அது தப்பு கிடையாது. ஆனால் பிரம்ம முகூர்த்த பூஜையில் குளிச்சுட்டு போகிறது தாங்க ரொம்ப நல்லது. நான் இன்றைக்கி காலையில் பூஜை ஸ்டார்ட் பண்ண டைம் பார்த்தீங்கன்னா 4 மணிங்க. ஆனால் 5 மணிக்கெலாம் நான் பூஜையை முடிச்சுட்டு அவ்வளோ தெளிவாக எல்லா ஸ்லோகங்களும் சொன்னேங்க. மக்களே, சோமவார விரதம்னா என்னன்றதை சொல்கிறேன் கேளுங்க மக்களே. பார்வதி தாயாரும் சிவபெருமானும் ஒரு நாள் விளையாடிட்டு இருக்க சொல்ல பார்வதி தாயார் வந்து ஜெயிச்சிடுறாங்க. அப்போ சிவபெருமானால் அதை ஏற்றுக்க முடியல, நான் தான் ஜெயிச்சேன்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. அவருடைய திருவிளையாடலை ஆரம்பிக்கிறாரு. அப்போ பார்வதி தாயார் என்ன பண்ணாங்க, இல்லை இது வந்து நாம் 2 பேர் சம்மந்தப்பட்ட விஷயம், நீங்கள் என்கிட்ட இப்படி சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த தாயார் சொல்கிறாங்க. ஆனால் அதை வந்து அவர் பொறுத்துக்க முடியல. உடனே வெளியால் கூப்பிட்டு வந்து நம்ம வந்து யார் ஜெயிச்சான்னு சொல்லிட்டு கேட்கலான்ற மாதிரி அவர் வந்து ஒரு பிராமணனை வர வைக்கிறாரு. அந்த பிராமணன் வராரு. அந்த பிராமணர் வந்து என்ன பண்ணுறாரு, மறுபடியும் நீங்கள் ஆட்டத்தை ஆரம்பிங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. மறுபடியும் ஆடுறாங்கங்க. அவங்க ஆடிக்கிட்டே இருக்க சொல்ல பார்த்தீங்கன்னா மறுபடியும் பார்வதி தாயார் தான் ஜெயிக்கிறாங்க. ஆனால் அந்த பிராமணர் என்ன சொல்லிடுறாருன்னா, சிவபெருமான் தான் ஜெயிச்சாருன்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு பொய் சொல்லிடுறாரு. அதனால் வந்து அந்த தாயாருக்கு கோவம் அடைஞ்சிடுறாங்க. உடனே குஷ்டம் உனக்கு உண்டாகட்டும் சொல்லிட்டு சாபத்தை உண்டு பண்ணிடுறாங்க. அந்த குஷ்டம் அவரால் தாங்க முடியலங்க. அவருக்கு வந்து வலி அதிகமாக இருக்குது. உடனே சிவபெருமானை கேட்குறாரு, ஐயா உன்னால் தானே ஐயா நான் சொன்னேன், எனக்கு இந்த விடுவிச்சு கொடுங்க இந்த நோயிலிருந்துன்னு சொல்லிட்டு அவர் கேட்குறாரு. ஆனால் அவரால் விடுவிக்க முடியல. அவர் என்ன சொல்கிறார், தாயார்கிட்ட சாபத்தை நான் நீக்க முடியாது, அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிடுறாரு. ஐயோ, சிவபெருமானுக்காக சொன்னோமே, ஆனால் சிவபெருமான் நம்மளை இப்படி கைவிட்டுட்டாரேன்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப வருத்தம் அடைஞ்சு அவர் வந்து ஒரு கிணத்துல வந்து உயிரிழக்கிறதுக்காக போகிறாங்கங்க. அப்போ அந்த இடத்துல ஒரு பெண்மணி வந்து சோமவார விரதம் இருங்க, அப்படி விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல அருள் கிட்டுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த வழிபாட்டு மூலியமாக தாங்க அவருக்கு அருள் கிட்டுது, அந்த குஷ்டம் விலகுதுங்க. பார்வதி தாயார் வந்து அந்த குஷ்டத்தை நீக்கிறாங்க. இது மட்டும் இல்லைங்க, சந்திரபுர பகவான் வந்து பெற்ற சாபத்தையும் நீக்கி தாங்க இந்த சோமவார விரதம்ன்றது இருந்து தாங்க எல்லா வழிபாடுகளும் செஞ்சார். அதை நான் அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன் மக்களே. மக்களே, விரத முறையில் நாம் வந்து பால் மட்டும்தான் அருந்தணும், காஃபி டீலாம் குடிக்கக்கூடாது. அதனால் நான் வந்து தண்ணி தாங்க குடிச்சிருப்பேன் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லிட்டு சொல்கிறதுனால. அதுக்கப்புறமா தாங்க பால் அருந்திருப்பேன். இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மக்களே. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம்.